Whoa! Whoa!
BrightMindsHub. Please subscribe, like and share for more videos.
Hi குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி எந்த நூற்றாண்டில் யார் எழுதினது? ஆத்திச்சூடியை 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஔவையார் இயற்றினார். இதனை நீதி நூல் என்பார். முதல் ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு. அறம் நல்ல செயல்களை செய்வது மற்றும் கெடுதல் செயல்களை செய்யாமல் இருப்பது. செய்ய செய்வதற்கு, விரும்பு நீ ஆசைப்படு. தருமம் செய்ய நீ விரும்புவாயாக. நல்ல செயல்களை செய்வதற்கு மனம் விருப்பம் கொள்ள வேண்டும். மனம் விருப்பம் கொள்ள அந்த நல்ல செயல்களை மகிழ்வுடன் செய்ய முடியும். இரண்டாவது ஆத்திச்சூடி ஆறுவது சினம். ஆறுவது தவிர்க்க வேண்டியது. சினம் கோபம். கோபம் வரும்போது நமது சிந்திக்கும் அறிவு குறைந்து உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவு எடுக்கும் சூழ்நிலை உருவாகும். அஃது எல்லோருக்கும் நல்லதல்ல. மூன்றாவது ஆத்திச்சூடி இயல்வது கரவேல். இயல்வது நம்மால் முடிந்ததை கொடுப்பதற்கு, கரவேல் வறுமையினாலே இறப்பவர்களுக்கு. உன்னால் கொடுக்கக்கூடிய பொருளை யாசிப்பவர்க்கு ஒளிக்காது கொடு. நான்காவது ஆத்திச்சூடி ஈவது விலக்கேல். ஈவது தருமத்தை குறித்து ஒருவருக்கு ஒருவர் கொடுப்பதை, விலக்கேல் நீ தடுக்காதே. ஒருவர் மற்றவருக்கு கொடுப்பதை வேண்டாம் என்று தடுக்காதே. ஐந்தாவது ஆத்திச்சூடி உடையது விளம்பேல். உடையது உனக்கு உள்ள பொருளை, விளம்பேல் நீ பிறர் அறியும்படி சொல்லாதே. உன்னுடைய பலவீனத்தையும் பலரும் அறியும்படி சொல்லாதே. அதனால் நல்ல பயன் எதுவும் இல்லை. குட்டீஸ், ஆத்திச்சூடியில் மொத்தம் 109 பாடல்கள் இருக்குது. அதில் இப்போ நம்ம 5 பாடல்கள் பார்த்துருக்கோம். அதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்களா? மீதி இருக்கிற பாடல்களை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். அவ்வளோதான்.
Thanks for watching. Please subscribe, share and like for more videos.